என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய அறிதுயில் வணக்கம். என்னப்பா இது, யோகா வணக்கம் தானே சொல்வார், இன்று அறிதுயில் வணக்கம் சொல்கிறேனே என்று வியப்படைகிறீர்களா, ஆச்சரியப்படுகிறீர்களா? ஏனென்றால் நலமும் வளமும் என்ற பெரும் தலைப்பில் ஒவ்வொரு தலைப்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்க போவது அறிதுயில் பற்றியது. அறிதுயில் என்பது தமிழ் வார்த்தை, ஹிப்னாட்டிசம் என்பது ஆங்கில வார்த்தை, மெஸ்மரிசம் மனோவசியம் என்பது வடமொழி வார்த்தை. இப்படிப்பட்ட ஒரு அறிதுயில் அற்புதமான ஒரு கலையைத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப் போகிறேன். இந்த பயிற்சியை நான் இப்போது ஒரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். இந்த பயிற்சியை நீங்கள் நான் சொல்கிற முறைப்படி சரியாக செய்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்புமுனை ஏற்படும், ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும், ஒரு உற்சாகம் ஏற்படும், ஒரு குதூகலம் ஏற்படும், ஒரு புத்தாக்கம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் மட்டுமல்ல, உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்கள் தொழில் வாழ்க்கை, இது போன்ற நண்பர்கள் மத்தியிலே ஒரு புதிய ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் முகத்திற்கு ஒரு புன்முறுவல், முகமலர்ச்சி, ஒரு தேஜஸ், மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல், இவை அனைத்தும் பெருகும். இந்த ஒரு பயிற்சியை நான் கொடுக்கும் இந்த பயிற்சியை சரியாக நான் சொல்கிற முறையில் கையாளுங்கள். இப்பொழுதே ஒரு காற்றோட்டமான இடத்திற்கு செல்லுங்கள். அங்கு தனியாக, வேறு யாரும் இல்லாமல் தனியாக நன்றாக சாய்ந்து உட்காரக்கூடிய ஒரு இருக்கையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அந்த இருக்கையில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். நன்றாக தளர்வாக இருக்கட்டும் உங்களுடைய உடல். அதாவது ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்துங்க. எந்த விதமான சத்தமும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, வேறு யார் நடமாட்டமும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு காற்றோட்டமான இடமாக சென்று அமர்ந்து கொள்ளுங்கள். நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டிங்களா? சரி, இப்போ நான் சொல்கிறத அப்படியே கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். இப்பொழுது மெதுவாக கண்களை மூடுங்கள். இந்த காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நான்